வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் கருணாமூர்த்தி மகா பெரியவா பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். கூலூர்பேட்டை என்ற ஒரு கிராமம், ஆந்திர மாநிலத்தில் இந்த கிராமம் இருக்கு. அந்த ஊரில் சிவன் கோவில் ஒன்று இருக்கு. அதன் அருகே ஒரு சமயம் பெரியவா வந்து பூஜையோடு ஸ்ரீ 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 ஜெயேந்திரரும் உடன் இருந்தார். பூஜை எல்லாம் முடிய நேரம் மாலை வந்து நான்கு முப்பது மணி ஆயிடுத்து. கோவில் நுழைவு வாயிலில் அமர்ந்திருந்த பெரியவா தமது சிஷ்யரை கூப்பிடுறாரு. தன் பக்கத்தில் இருப்பவரிடம் சொன்னார், அந்த சிஷ்யரை கூப்பிட்டுட்டு வாங்கன்ட்டு. பக்கத்தில் இருந்தவர் ஓடி போய் விஷயத்தை புதி புது பெரியவரிடம் சொல்ல அவரும் மின்னல் வேகத்தில் வர தொடங்கினார். பெரியவா இருக்கும் இடத்தின் அருகாமையில் நான் நின்று கொண்டே இருந்தேன். புது பெரியவா பயபக்தியுடன் பெரியவா சொல்வதை கூர்ந்து கவனிக்கிறார். பெரியவா புது பெரியவாவிடம், நீ பூஜையை கட்டிண்டு காரிலேயே கீழ் திருப்பதிக்கு போ, நான் கால்நடையாக குறுக்கு வழியிலே வரேன். பெரியவாளிடம் பெரியவாளிடம் உத்தரவு வந்தவுடன் பின்புறமாக பத்தடி வந்து பிறகு திரும்பி நடக்கலானார். புது பெரியவா எனக்கு இன்று கார் சவாரி என்று சிரித்து கொண்டே சென்றார். நேரம் ஆக ஆக வானம் கருத்து மேகம் ஒன்று கூடியது. ஊரே இருட்டாயிடுது. நாங்கள் சென்னையிலிருந்து வந்திருந்தோம், சீக்கிரம் போகணும். பெரியவா போன பிறகு தான் நாங்கள் கிளம்ப வேண்டியிருக்கோம். ஒரு வழியாக புது பெரியவா காரில் கிளம்பினார். பெரியவா பெரியவாளை சுற்றி எண்ணி பத்து பேர்கள் தான் இருந்தார்கள். மேனாவும் ரெடியாக இருந்தது. உடனே ஒரு வயதான ஒருவர், அவர் பெயர் ஸ்ரீராமச்சந்திரன் ஐயர், பெரியவாள் பெரியவாளிடம் திரும்ப திரும்ப மழை இருட்டின்ட்டே வருது, சீக்கிரம் கிளம்பலான்னு சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் பெரியவா கிளம்புவதாக தெரியவில்லை. அவருடைய சித்தம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். மறுபடியும் அந்த வயதானவர் மழை கொட்ட போற போகின்றது, நல்லா இருட்டிட்டு மேகம் கூடிட்டு இருக்குன்ட்டு சொல்றார். உடனே பெரியவா, சும்மா இருடா, மழையும் வராது ஒன்றும் வராதுன்னு சொன்னார். மேலும் குறுக்கு வழியே போக போவதால் கார் சென்றடைவதற்கு முன்பே நாம் போயிடலான்னு சொல்லி முடித்தார்.
காரை விட மின்னல் வேகத்தில் சென்று விடுவாராம் என்று அந்த வயதானவர் பேசிக்கிறாரு, நினச்சிக்கிறாரு. அடுத்த நிமிடம் ஒரு பலத்த காற்று வந்தது. அத்தனை மேகம் கூட்டங்களும் கலைந்து விட்டன. சூரிய ஒளி வெளிச்சம் பரவ பரவியது. அருகாமையில் இருந்த பல்லாக்கு தூக்குபவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். பெரியவா மேனா விடு விலே உட்கார்ந்துட்டாரு. பல்லாக்கு பலுவே தெரியாது. பெரியவா பல்லாக்கில் உட்காந்துட்டாருன்னா அவரை தூக்கிட்டு போகிற பலுவே தெரியாது என்று அந்த ப தூக்குறவங்க பேசுகிறாங்க. அதோட கூட எவ்வளவு வேகம் போறாருன்னு கூட கணக்கிட முடியாது. அது எங்க அனுபவானந்தம் என்று கூறுவார் கூறினார்கள். எனக்குள் நான் நினைத்தேன், வனவனூரில் சறுக்கும் ஏரிக்கரை வழியாக பெண்ணையாற்று சென்று ஸ்நானம் கழித்து மறுபடியும் அதே சறுக்கு வழியாக வந்த நபர்கள் நம்மை விட எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கின்றார்கள். திருஞான சம்பந்த மூர்த்தியை சுமந்து வந்த அப்பரடிகள் ஞாபகம் தான் வருகிறது. பெரியவாள் கண் பார்வை பட்டாலும் அவரின் வார்த்தைகளை கேட்டாலும் அது நமக்கு பெரும் பாக்கியம் அன்றோ. கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் கருப்பையிலும் கருப்பையினுள் இருக்கும் உயிருக்கும் படியளக்கும் பரமாத்மா அல்லவா அவர். பெரியவா எனக்கு மட்டும்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.